உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினம் பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபதாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. அறுபது ஆண்டு பக்தியை விட ஒரு நிமிட தியானமே மேல் என்று முன்னோர் வாக்கு அமைந்திருக்கிறது. அறுபது ஆண்டுகள் நாங்கள் என்னதான் எத்தனை காலம் வாழ்ந்தாலும் அதிகமான பக்தி உடையவர்களாக இருந்தாலும் தியானம் என்கின்ற ஒரு பொருளினால் நாங்கள் எங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்திக் கொள்ளலாம் என்று முன்னோர் வாக்கு அமைந்திருக்கிறது. உண்மையில் வாழ்க்கையில் இன்பம் துன்பம் என்பன இரண்டுமே எங்களுக்கு மாறி மாறி வரும். ஆனால் இன்பம் வருகின்ற பொழுது நாங்கள் அனைவரோடு மிகவும் இன்பமாக சந்தோஷமாக அந்த பொழுதை கழித்து விடுகின்றோம். துன்பம் வரும்போது சில சமயங்களில் சிலர் என்ன செய்கிறார்கள் என்றால் தங்களை கட்டுப்படுத்திக் கொள்ள தெரியாமல் அந்த துன்பத்தை தங்கள் மனதிற்குள்ளேயே வைத்து அல்லல்படுகிறார்கள். ஆகவே துன்பம் வரும்போது நீங்கள் யாரிடமாவது வாயை விட்டு சொல்ல வேண்டும், எங்களுக்கு இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கிறது, அதை நாங்கள் எவ்வாறு நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று நினைக்க வேண்டும். அல்லது இறைவனிடம் முறையிடலாம். ஆனால் இறைவனிடம் முறையிடுவதையும் பார்க்க சிறந்த வழி, நாங்கள் ஒரு நிமிடம் நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே தியானித்து அந்த மனக்கவலையை போக்கிக் கொண்டு எங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு செல்வதுதான் சிறந்தது என்று சொல்லப்படுகிறது. இறைவனை நாங்கள் ஒருபோதும் ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தியானம் என்பது எந்த ஒரு மதத்தவராக இருந்தாலும் அந்த அமைதியான இருந்த ஒரு சூழ்நிலையில் எங்கள் மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய அந்த நிலையானது எங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு எங்களுக்கு செல்வதற்கு வழிவகுக்கும் என்று முன்னோர் வாக்கு அமைந்திருக்கிறது. அது எமது நற்சிந்தனையாக வைத்துக் கொண்டு தின பேசும் பேனா பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, முகாம்களில் உள்ள இளைஞர் யுவதிகள் விடுதலை தொடர்பில் நல்லிணக்க ஆணைக்குழு ஜனாதிபதிக்கு பரிந்துரை என்ற செய்தியை தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இளைஞர் யுவதிகளை விடுதலை செய்வது தொடர்பில் ஜனாதிபதிக்கு பரிந்துரைகளை முன்வைத்துள்ளதாக கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க பற்றிய ஆணைக்குழுவின் தலைவர் சி ஆர் டி சில்வா கிளிநொச்சியில் தெரிவித்திருக்கிறார். இதனை அடுத்து தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களில் விடுதலை குறித்து பொறிமுறை ஒன்றை கண்டறிய ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான போதிய குற்றச்சாட்டுகள் இருக்கின்றனவா இல்லையா என்பதை ஆராய்ந்து அவர்களை விடுதலை செய்வதற்கு தாம் குற்றப்புலனாய்வு பிரிவினருடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அது தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. கரடியனாறு போலீஸ் நிலைய பணிகள் தற்காலிக கூடாரத்தில், இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ள ஆவணங்களும் சேகரிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் நிலையத்தின் பணிகள் இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே போலீஸ் நிலையம் ஆரம்பிக்க அமைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு அருகில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தற்காலிக கூடாரத்தில் போலீசாரின் பணிகள் இடம்பெறுவதாக பிராந்திய போலீஸ் மா அதிபர் திலாக் விஜயகுணவர்தன தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பூநகரியில் நேற்று நல்லிணக்க ஆணைக்குழுவின் அமர்வு முள்ளிவாய்க்கால் பகுதியிலிருந்து மீண்டது குறித்து சாட்சியம் அளித்தோர் விவரிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. பூநகரி பிரதேசத்தில் மீளக்குடியேறிய மக்களின் சாட்சியங்களை பெறுவதற்காக கற்றறிந்த பாடங்கள் மற்றும் தேசிய நல்லிணக்கம் பற்றிய ஆணைக்குழு ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பகிரங்க அமர்வு நேற்று பிற்பகல் பூநகரி பிரதேச செயலாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது.
சொந்த கிராமங்களில் இருந்து முள்ளிவாய்க்கால் பிரதேசத்திற்கு சென்று அங்கிருந்து மீண்டும் வந்த போது தமக்கு ஏற்பட்ட அனுபவங்களை ஆணைக்குழு முன்னிலையில் சாட்சியமளித்த பொதுமக்கள் தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அது தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகிய வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இரண்டாவது ராணுவ நீதிமன்ற பரிந்துரைகளை ஜனாதிபதி நாடு திரும்பியதும் அமல்படுத்துவார், பொன்சேகாவின் பாராளுமன்ற ஆசனமும் பறிபோகும் அபாயம் என்று கேள்விக்குறியோடு வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருக்கிறது. அரசிடமிருந்து எனது கணவருக்கு நீதி கிடைத்துவிடப் போவதில்லை அனமோ தெரிவித்திருக்கின்றார். இதே நேரத்தில் பொன்சேகா விடயத்தில் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தை நியாயப்படுத்துகிறதா என்று கேள்விக்குறியோடு ஒரு செய்தி காணப்படுகிறது. முன்னாள் ராணுவ தளபதியும் ஜனநாயக தேசிய கூட்டணியின் தலைவருமான சரத் பொன்சேகா விடயத்தில் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தை நியாயப்படுத்துகிறதா என்ற சந்தேகம் வலுத்துள்ளது என கூட்டணியின் எம்பி அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்பியதாகவே ஒரு செய்தி காணப்படுகிறது. அவை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகிய சுடரொளி பத்திரிகையை பார்ப்போம். சுடரொளி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இறுதி யுத்தத்தில் இராணுவத்தினர் பொஸ்பரஸ் குண்டுகளால் தாக்கினர் என்ற செய்தியே சுடரொளி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. நல்லிணக்க ஆணைக்குழு முன் பூநகரியில் பொதுமக்கள் சாட்சியம். யுத்தத்தின் இறுதிக்கட்டத்தில் புதுமாத்தளன் பகுதியில் புலிகள் மீது வீசுவதாக நினைத்து அப்பாவி மக்கள் மீது இலங்கை இராணுவத்தினர் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளையும் பொஸ்பரசு குண்டுகளையும் வீசியது. இதன் மூலம் மக்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் நாளொன்றுக்கு நானூறு முதல் அறுநூறு வரையிலான பொதுமக்கள் பலியானதாகவும் அத்துடன் ஆயிரம் பேர் வரையில் காயமடைந்ததாகவும் அந்த செய்தியில் காணப்படுகிறது. அது சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. பதினெட்டாவது திருத்தத்திற்கு ஆதரவாக வாக்களித்த திஸ்ஸ வித்தாரண, பத்மஸ்ரீ ஆகியோர் மீது சமசமாஜ கட்சியின் செயற்குழு கண்டனம். ஐநா நிபுணர் குழுவின் விசாரணைகளை நிறுத்த இந்தியா மறைமுக முயற்சி, சிங்கள பத்திரிகை ஒன்று தகவல் என்ற செய்தியும் சுடரொலி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. அந்த தகவலோடு தர்ண பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் தர்ண பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள W W W dot Ada Derana dot L K பார்வையிடுங்கள். வணக்கம்.